சோ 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 கியூட். இன்னைக்கு சீன் அப்படியே வந்து நம்மளுடைய காவேரி நர்மதா அவங்களோட பாண்டிங் ரியல் லைஃப்பும் நமக்கு தெரியறதுனால அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இன்றைக்கான சீனில் மனசு ஃபுல்லாக அவங்க தான் நிற்கிறாங்க. அவ்வளோ க்யூட் இல்லை. ஸோ அது மட்டும் இல்லை, நர்மதா அப்படியே அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்காங்க. சீனில் வந்து அவங்க காலேஜ் சாரி காலேஜ் வரைக்கும்லாம் சொல்கிறாங்க, இப்போ ஹாஸ்டலில் இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் கண்ணன் சொன்னேன்ல, காலேஜ் படிப்பாங்க, வேலை, அவங்களுடைய வாழ்க்கை, கல்யாணம், ஜாப் அப்படின்ட்டு அவங்களுக்கு எப்படி கொடுத்தாங்களோ ஃபைவ் இயர்ஸ் பக்கம் போச்சு இல்லையா? அது மாதிரி மகாநதியுமே நான் ரெண்டு மூணு வருஷம் போகும்போது நம்மளுடைய நர்மதாவோட காலேஜ் சீன்ஸ்லாம் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அப்படி ஒரு விஷயம் தான். ஸோ ஹாப்பி, அதாவது லாங் ரன் சீரியல் இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயம் அவங்க ஹிண்ட்டு கொடுக்குறதும் சந்தோஷம் தான். அதே மாதிரி நர்மதாவையும் ரொம்ப லாங் பேக் வந்து இது மாதிரி நேற்றும் வந்து பட்டாசு வெடிக்கும் போதெல்லாம் பார்த்தோம். இருந்தாலும் அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுக்கும்போது ஹாப்பி தான். அஃப்கோர்ஸ் நம்ம எல்பிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சமத்து குட்டி காவியா இல்லையா, நமக்கு பிடிக்கும். சரி, ரொம்ப இம்பார்ட்டண்டான பகுதி. உண்மையுமே சொன்னால் பொறாமைன்னு வாழ்க்கையில் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை விட வில்லன் வில்லியே பரவாயில்லைங்கிறத சொல்கிறாங்கன்னா பார்த்துங்க எவ்வளோ மோசம் அப்படின்ட்டு. ஒருத்தருடைய வளர்ச்சி அண்டர்லைன் பண்ணிங்க, வளர்ச்சி இதை பிடிக்கலைன்னா வேறு வேறு மாதிரி வரும், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். இப்போ நானே ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுங்களேன், நான் நான் ஏதாச்சும் ஒரு வீடியோவில் ஒரு ட்ராக் இப்படி வரும்னு சொல்லியிருப்பேன். அப்பாடா எப்படா ஜிபியில் இப்படி ஒரு ஒரு விஷயம் வரும்ன்ட்டு ஒருத்தர் எடுத்து பேசுவாங்க இல்லையா? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம், கரெக்டு தானே? நான் யாராச்சும் யாராச்சும் ஒருத்தரோட யூடியூப் சேனலை மற்ற யூடியூபரை என்னைக்காச்சும் சொல்லி பேசியிருக்கேன்னா நம்ம வேலை உண்டு, அவ்வளோதான், கரெக்டு தானே? ஏன்னா எல்லாத்துக்கும் ஏற்ற இறக்கம் இருக்கும், எல்லாருமே மிஸ்டேக் பண்ணுவோம். மிஸ்டேக்கே பண்ணாதவங்களாம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏதோ தான் தான் பெரிய டான் மாதிரி இங்கே நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஓகே, நம்ம வாழ்க்கை உண்டு நம்ம உண்டு. இதே மாதிரி தான் ரியல் லைஃப்லேயுமே இந்த சொத்து விற்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம சொந்தத்தில் ஒருத்தங்க வாங்குறாங்கங்கிற எண்ணத்துக்கு வாங்க ஃபஸ்ட்டு எல்லாருமே. இன்றைக்கி கங்கா மேலே உங்களுக்கு கோவம் வருதுல, ரியல் லைஃப்பில் அப்படி பண்ணியிருக்கீங்களா? நான் பண்ணியிருக்கேன். உண்மையுமே எங்களோட அப்பாவோட ப்ராப்பர்ட்டி ஒரு நாலஞ்சு பேர் பங்கும்போது நம்ம இதில் யார் வாங்குறீங்களோ வாங்குங்கன்னு ஃபஸ்ட்டு நான் சொன்னேன். என்ன ரேட் சொல்கிறீங்களோ சொல்லுங்கள். அப்புறம் யாருமே வாங்கலைங்கும் போது ஒருத்தர் அதுக்கு பிரச்சனை பண்ணுறாங்களா இல்லையா அதெல்லாம் பொறுமையாக கவனிச்சுட்டு, சரி நான் வாங்கிட்டா உங்களுக்கு எது யாருக்கும் ஆட்சேபனை இல்லையான்னு கேட்டுட்டு நான் சொந்தமாக பொது இதில் வாங்கினேன். ஓகேவா? அதே மாதிரியே என்னோடய சொந்த வீட்டையும் விற்றுருக்கேன். அதுக்குமே எப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தேன். ஏன்னா எங்கள் வீட்டை ஒட்டின வீடே, நான் முன்னாடியெல்லாம் வீடியோ போட்டிருப்பேன் பக்கத்து பக்கத்து வீடு அப்படின்ட்டு. ஸோ அந்த சொந்த வீட்டையும் விற்றுருக்கோம். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் நடக்கும்போது இந்த சீன் நான் என் வாழ்க்கையில் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதான். அந்த தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம். அதாவது வாங்கும்போதும் எல்லாத்துக்கும் காயப்படுத்தாமல் நான் வாங்கினேன், கொடுக்கும் போதும் என்னோடதும் என்னோடய ரிலேட்டிவ்க்கு தான் கொடுத்தேன். அப்படி கொடுக்கறது நல்ல விஷயங்க. யாரோ வாங்குறாங்க, ஒன்றும் இல்லை. எதிர்த்த வீட்டில் ஒருத்தர் வந்து கலெக்டர் ஆகுறாங்கன்னா தாங்கிக்கவே முடியாது. ஏன் ஊர் உலகத்தில் கலெக்டர் ஒருத்தர் ஆகலையா? இதே தான் இந்த பொறாமை அப்படிங்கிற வேர்டுக்கு எல்லாமே வருது. அப்படியே அப்பட்டமாக இன்றைக்கி கங்கா கிட்டையும் யமுனா கிட்டையும், யமுனா கூட கொஞ்சம் குறைவு தான், கங்கா ஒரு எழுபது பர்சன்டேஜும் யமுனா ஒரு முப்பது பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். ஓப்பனாக காவேரி கிட்டையும் கேட்குறாங்க. அம்மா ஒரு பச்சையாக ஒரு விஷயம் கேட்குறாங்க, என்னன்னா ஏண்டி நம்ம யாரும் விற்கணும்னு நினைக்கல, கரெக்டு தானே? அம்மா அழகாக சொல்கிறாங்க.
அதாவது நம்ம காவேரியும் வாங்கணும்னு நினைக்கல, நீங்கள் விற்கிற விற்கிறேன்னு குதிக்கும் போது சரி உங்கள் ரெண்டு பேருமே பணம் தேவைன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு வாங்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. அப்போது இங்கே கங் கங்கா சொல்கிறாங்க, உனக்கு என்ன பிரச்சனைன்னு எங்களோட வியூவில் பாருங்க, என்ன உங்களோட வியூ, ரெண்டு பேரும் தான் விற்கணும், வீட்டுக்காரர் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அம்மாவுக்கு நிறைய எமோஷன்ஸ் இருந்தாலும் சரிங்கிறாங்க. அதில் ஒரு நல்ல மனுஷன் விஜய் மாதிரி ஒருத்தர் வராரு, உங்கள் நீங்களே வச்சு உங்களோட மாதிரியே ப்ராப்பர்ட்டி இருந்துட்டு போதுங்கிறாங்க. அப்படி தானே நம்ம சொந்த பந்தத்தில் விஜய் நிவினோட பாண்டிங் மாதிரி குமரன் இப்போ விஜய் வீட்டுக்கு வந்து நிவின்ல எவ்வளோ விஷயம் நடந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு போகிறாருல, அவர் தாங்க சூப்பர் ஹீரோ அப்படிங்கிறதான். ஸோ வாழ்க்கையில் இந்த குற்றம் உள்ள நெஞ்சு அப்படிங்கிறது இருந்தாலும் கஷ்டம். அப்புறம் குற்றம் பார்ப்பின் சுற்றம் இல்லை அப்படிங்கிறதையும் புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயமும் இருக்கும், ப்ளஸ் மைனஸ் அப்படின்ட்டு. இன்றைய பகுதியில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த பகுதியை இந்த மாதிரி ஒரு சொத்து ரிலேட்டடாக ஒரு ரிலேட்டிவ்ஸ்குள்ளே அப்படிங்கிற, அதுவும் வீட்டுக்குள்ளே ஒருத்தர் வாங்கும்போது அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப நல்ல விஷயம் இன்றைய காலகட்டங்களில். அதை நான் நிச்சயமாக பாராட்டுறேன். நான் என் வாழ்க்கையில் புகுத்தியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு பெருமையும் எனக்கு இருக்குது. ஏன்னா கொடுக்கும்போது என் சொந்தத்துக்கும், வாங்கும்போது நான் வாங்கும்போது மற்றவங்களை எல்லாத்தையும் புரிய வச்சும் வாங்கினேன். இந்த மாதிரியான பாயிண்ட்டுக்கு வாங்க. ஸோ அதே தான் இப்போது பிரணவ் வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறான்னு சொல்கிறோன்னு வச்சுங்களேன், சீரியஸ்லி இந்த சொந்த பந்தம்லாம் க வருத்தப்படுவாங்க. ஆனால் யாருன்னே தெரியாதவங்க சந்தோஷப்படுவாங்க. இதுதான் நிஜ வாழ்க்கை. எனக்கு யூடியூப்பில் ஒரு ஒரு விஷயம் நடக்கும்போது இந்த வாய்ஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் எனக்கு கொடுக்குற விஷயம் கூட சொந்த பந்தத்தில் இல்லை, யாரோ ஒருத்தர் பாரு எப்படி நமக்காக இவ்வளோ வருத்தப்படுறாங்க, ஆனால் தெரிஞ்சவங்க சுத்தம். இதுதான் வாழ்க்கை. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வாழ்க்கையில் புரிஞ்சுக்குவோம். ஓகேவா? ஒரு புரிதலுக்கான எபிசோடாக இன்றைக்கி நான் பார்க்குறேன். அஃப்கோர்ஸ் காவேரி மாதிரி ஒரு தங்கமான பிள்ளைக்கு அந்த வீடு கொடுக்கல எந்த ஒரு விஷயமும் இல்லை. பட் சம் மெசேஜஸ் சில இடங்களில் சொல்லும்போது எனக்கு சந்தோஷம்தான். புரிகிறவங்களுக்கு புரியணும், புரியலைன்னா வாழ்க்கை எப்போவுமே நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கிறதா இல்லை நரகமாக வச்சுக்கிறதா மனசை அப்படிங்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. எனிவேஸ், இன்றைக்கி குட்டியோட இந்த சீன், அதாவது நம்ம காவேரி அண்ட் நர்மதாவோட சீன் ஹாப்பி. உங்களுடைய கருத்துக்கள்.